ஒரு நாள் ஒரு இளைஞன் புத்தரிடம் சென்று மிகவும் வருத்தமடைந்ததாகத் தோன்றியது. புத்தர் அவரிடம் காரணம் கேட்டார். இளைஞன் அவரிடம் தனது தந்தை இறந்துவிட்டதாகவும், தனது தந்தைக்கு சிறந்த சடங்குகளைச் செய்ய விரும்புவதாகவும், தனது தந்தையின் வாழ்க்கையில் நல்ல அல்லது கெட்ட செயல்கள் இருந்தபோதிலும் தனது தந்தையின் ஆன்மா சொர்க்கத்திற்குச் செல்ல விரும்புவதாகவும் கூறினார். அவர் கூறினார், நான் எந்த சாதாரண பூசாரியிடமும் சென்றிருக்கலாம், ஆனால் இந்த வேண்டுகோளுடன் நான் உங்களிடம் வந்துள்ளேன். அவர் தனது மறுபிறவியில் சொர்க்கத்திற்குச் சென்று அங்கு நிரந்தரமாக வசிக்கும் வகையில் நீங்கள் அவருக்கு மறுபிறவி சடங்கு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். புத்தர் அந்த மனிதனின் பேச்சைக் கேட்டு, சந்தைக்குச் சென்று இரண்டு மண் பானைகளை வாங்குங்கள். பானையில் நிரப்ப கொஞ்சம் வெண்ணெய் மற்றும் சில கூழாங்கற்களையும் கொண்டு வாருங்கள் என்றார். இளைஞன் சந்தைக்குச் சென்று அவற்றை வாங்கினான், இது சடங்குக்காக என்று நினைத்து. பின்னர் இளைஞன் ஒரு பானையில் வெண்ணெய் மற்றும் மற்றொரு பானையில் கூழாங்கற்களை நிரப்பி அவற்றை மூடினான். புத்தர் அவற்றை அருகிலுள்ள ஒரு குளத்தில் போடச் சொன்னார். சிறுவன் சொன்னபடி செய்தான். இரண்டு பானைகளும் குளத்தின் அடிப்பகுதியில் மூழ்கின. இப்போது புத்தர் ஒரு தடிமனான குச்சியைக் கொண்டு வந்து இரண்டு பானைகளையும் அடித்து உடைக்கச் சொன்னார். புத்தர் இப்போது தனது தந்தைக்கு ஒரு அற்புதமான சடங்கைச் செய்வார் என்று நினைத்து அவர் அவ்வாறு செய்தார். இளைஞன் பானைகளை அடித்து உடைக்கும்போது வெண்ணெய் முதலில் இருந்து தப்பித்து மேற்பரப்பில் மிதந்தது. அங்கு மற்ற பானையிலிருந்து கற்கள் கீழே படிந்தன. புத்தர், நான் இவ்வளவு செய்துவிட்டேன். இப்போது உங்கள் பூசாரி அனைவரையும் அழைக்கவும். அவர்கள் வந்து பிரார்த்தனை செய்யட்டும். ஓ கூழாங்கற்களே, மேற்பரப்புக்கு எழு. ஓ வெண்ணெய், கீழே மூழ்கு. இளைஞன் பதிலளித்தார், நீ விளையாடுகிறாயா? அது எப்படி சாத்தியம்? அது இயற்கையின் சட்டத்திற்கு எதிரானது. கூழாங்கற்கள் தண்ணீரை விட கனமானவை, அவை கீழே இருக்க வேண்டும். வெண்ணெய் தண்ணீரை விட இலகுவான இடத்தில் மிதக்க முடியாது, அது மிதக்க வேண்டும், கீழே செல்ல முடியாது. யூர் புத்தர் பதிலளித்தார், இளைஞனே, உனக்கு இயற்கையைப் பற்றி நிறைய தெரியும், ஆனால் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய சட்டத்தை நீ புரிந்து கொள்ள விரும்பவில்லை. உன் தந்தை கூழாங்கற்கள் மற்றும் கற்கள் போன்ற செயல்களைச் செய்து கொண்டே இருந்தால் அவன் கீழே செல்ல வேண்டும். பிறகு யாரும் அவனை மேலே இழுக்க முடியாது. வெண்ணையை விட இலகுவான செயல்களைச் செய்து கொண்டே இருந்தால் அவன் மேலே செல்ல வேண்டும். பிறகு யாரும் அவனை கீழே தள்ள முடியாது. நமது சொந்த நடத்தை முறையே நமது சொந்த செயல்களை மாற்ற நாம் எதுவும் செய்யாவிட்டாலும் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி நமக்கு எப்படியாவது சாதகமாக இருக்கும் என்று நினைப்பது நமது சிரமம்.
இது இயற்கையின் நித்திய விதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழங்கள் நமது செயல்களைப் பொறுத்தது. எனவே அன்றாட வாழ்க்கையில் நமது செயல்களில் கவனமாக இருந்து நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும்.